அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இன்றைக்கு ஒரு கார் வாங்கும் பொழுது பல பேருக்கு ஒரு குழப்பம் நிலவுகிறது. அது புதிய காராக இருந்தாலும் சரி, யூஸ்டு காராக இருந்தாலும் சரி. அது என்ன அப்படின்னா, எந்த செக்மெண்ட் கார்களை வாங்குவது? ஹேட்ச்பேக் வாங்கலாமா, ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வாங்கலாமா, காம்பேக்ட் sedan வாங்கலாமா, sedan கார்களை வாங்கலாமா, காம்பேக்ட் எஸ்யூவி வாங்கலாமா, எஸ்யூவி வாங்கலாமா, இப்படிங்கிற குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தா ஹேட்ச்பேக் வாங்கலாமா அல்லது ஒரு காம்பேக்ட் sedan வாங்கலாமா அப்படிங்கிற இடத்துல பல பேருக்கு ஒரு குழப்பம் நிலவுகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு காம்பேக்ட் செடானில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் போட்டிகள் கிடையாது. அதுலேயுமே இன்றைக்கி டாப் செல்லிங்கில் இருக்கக்கூடிய இந்த மாருதி சுசுகி டிசையர் நம்ம கூட இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மாடல் தேர்டு ஜென்ரேஷன் இந்த டிசையர் நம்ம கூட இருக்குது. இதை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். அதாவது ஷோரூமில் போய் காரை புக் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வச்சு ஒரு குழப்பம் நிலவும். ப்ரீமியம் ஹேட்ச்பேக் பார்த்துருப்பாங்க, அந்த இடத்துல பார்ப்பாங்க, பேசாமல் இதுக்கு ஒரு sedan வாங்கிட்டு போயிடலாமோ, அதுக்கு வந்து பூட் வந்து தனியாக இருக்க, அப்போ நம்ம வண்டியும் கொஞ்சம் நீளமாக இருக்குது, பார்க்கவும் கொஞ்சம் பெரிய வண்டி மாதிரி தெரியுதே, இப்போ பேசாமல் அதை வாங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் வருது. யாருக்கு எந்த கார் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு காரை வச்சுருக்கிறாரு, அதனால நான் வாங்கிட்டேன், என்னோட சொந்தக்காரர் வந்து ஒரு டிசைர் வச்சுருக்கிறாரு அதனால வாங்கிட்டேன் அப்படின்னு வாங்கக்கூடாது. அப்போது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஹேட்ச்பேக் கார்களுக்கும் இந்த காம்பேக்ட் sedan கார்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லிட்டு, ப்ளஸ் இந்த டிசைரை வந்து நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த காரை பொறுத்தளவில் ஒரு one point two litre four cylinder naturally aspirated petrol engine வந்து வரும். இந்த வண்டியில் பல விஷயங்களை நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து ஒரு ஹேட்ச்பேக் காருக்கும் ஒரு காம்பேக்ட் sedan காருக்கும் உள்ள மெயின் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நேரில் பார்க்கலாம். இருக்கக்கூடிய மெயின் டிஃப்ரென்ஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூட் சைடு தான். இப்போ இந்த காம்பேக்ட் sedan காரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூட் வந்து தனியாக வந்துடும். இது ஒரு three seventy eight litres of boot space உள்ள இந்த கார் இது வந்து தனியாக வந்துடுது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் இங்கிருந்து சீட்டை வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். பூட்டில் வந்து நீங்கள் எந்த பொருள் வச்சாலும் அந்த பொருளை வந்து நீங்கள் உள்ளே இருந்து நீங்கள் கைவிட்டுலாம் எடுக்க முடியாது. சீட்டில் உட்காந்துக்கிட்டே பின்னாடி கூட எடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஹேட்ச்பேக்கோ அல்லது ப்ரீமியம் ஹேட்ச்பேக்கோ வாங்குனீங்க அப்படின்னா அந்த பார்சல் ட்ரேயை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணலாம், கையை விட்டு பின்னாடி கூட எடுத்துடலாம், பொருட்களை கூட ஏதாவது அவசரத்துக்கு எடுக்க முடியும். ஆனால் இதில் நீங்கள் பொருட்களை வச்சுட்டீங்க, க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தனி பார்ட்டாக இருக்கும்.
ரைட்? இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து கூலிங்லேயே நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ ஏசி போட்டு போகிறீங்க அப்படின்னா கூலிங்கில் இருக்கணும் அப்படின்னா இந்த காரில் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏசியோட கூலிங் வந்து இதில் வராது. ஆனால் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது சாப்பாட்டு பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஸ்மெல் வந்து உள்ளே போகாது, இன்டீரியரில் கேபினில் வந்து போகாது அப்படிங்கிறது இந்த செடானில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட். அப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, sedan car பொறுத்தளவில் இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் சீட்டை வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ண முடியாது. ஆனால் ஹேட்ச்பேக்கில் வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ண முடியும். இப்போ வாங்க நான் காட்டுறேன். ஓகே, இது வந்து பெர்மனன்ட் சீட். ஓகே, இப்படி தான் நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கோ அப்படி தான் இருக்குமே தவிர நீங்கள் இதை உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணி பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால சரி சார் ஃபோல்ட் பண்ண முடியாதுன்னா இப்போ என்ன பெரிய பிரச்சனை கிடையாதே, நல்லது தானே அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு திங்ஸ் கொண்டு போகிறீங்க, ஒரு நீளமாக ஒரு திங்ஸ் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு கீபோர்டு இருக்குன்னு வைங்களேன், அந்த கீபோர்டை வந்து மியூசிக்கல் கீபோர்டை வந்து கொண்டு போகணும் அப்படின்னா, இல்லை ஒரு பியானோ இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போகணுன்னா அந்த காரில் வச்சு கொண்டு போக முடியாது. ஆனால் இந்த ஹேட்ச்பேக் காரில் வச்சு கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஒரு லாங் ஸ்பேஸையும் உருவாக்க முடியும் ஹேட்ச்பேக் கார்களில். எப்படின்னு பாருங்கள், சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் சீட் வந்து ஹேட்ச்பேக் கார்களில் வரதுனால பாருங்கள், இப்படி மடக்கிட்டா நீங்கள் வந்து நிறைய திங்ஸ் வந்து வைக்க முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு வீடு வந்து ஒரு இடத்துக்கு மாற்றுறீங்க, ஒரு இடத்துக்கு ட்ராவல் போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேர் தான் டிரைவிங் ப்ளஸ் ஒரு ஆள் மட்டும்தான் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய திங்ஸை வச்சு உள்ளே வச்சு கொண்டு போகலாம். நீங்கள் கேட்கலாம் sedan கார்களையும் கொண்டு போகலாம், ஆனால் அது ரெண்டாக பிரிஞ்சிரும். அதாவது டிக்கி சைடில் இருக்கக்கூடியது ஃபுல்லாக தனியாக வந்துடும், சீட்டில் வைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் நீங்கள் தனியாக வச்சுருவீங்க. ஆனால் நீளமாக இருக்கக்கூடிய சில திங்ஸ், இப்போ ஒரு ஒரு டிவி இருக்குது, ஒரு பெரிய ஒரு எல்இடி டிவி இருக்குது, நீளமாக இருக்குது அப்படின்னா இந்த காரில் வச்சு கொண்டு போகலாம், ஆனால் செடானில் வச்சு கொண்டு போக முடியாது. சரி, அப்படின்னா இந்த செடான்களை வந்து ஏன் கார்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது கம்ஃபர்ட். ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே சொல்கிறேன், அந்த காம்பேக்ட் sedan ஆர் sedan கார்களில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ட்ராவல் பண்ணுறோம், எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இந்த டிசைரில் வந்து நான் ஒரு டூ டேஸ் பிஃபோர்லாம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி வந்தேன். நான் கொஞ்ச நேரம் ட்ரைவ் பண்ணிட்டேன், நான் கொஞ்ச நேரம் பின்னாடிலாம் உட்காந்தேன், வேற ஒருத்தர் ட்ரைவ் பண்ணாங்க. இப்படிலாம் வரும்பொழுது இந்த கார் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு விஷயம், நம்ம கம்ஃபர்ட் அப்படின்னாலே அது sedan தான். ஆனால் ஹேட்ச்பேக்கை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ரியரில் நம்ம உட்காந்து ஒரு வயதானவர்கள்லாம் உட்காந்து போகணும் அப்படின்னா அப்படி சாஞ்சு உட்காந்து போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கூட சீட்டு பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சாஞ்சு ஃப்ரீயாக உட்காரலாம்.
ஆனால் இந்த ஹேட்ச்பேக் கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இப்படி இந்த பெஞ்ச் சீட்டு மாதிரி இருக்கும், இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி உட்கார்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் சாஞ்சு உட்கார்ற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதனால் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இந்த ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க, ஆஃபீஸில் எம்டியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் லாங் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா sedan கார்களை தான் அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் பிஎம்டபிள்யூ ஆடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த sedan கார்கள் வந்து நீளமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ட்ராவல் பண்ணுறதுக்கே அப்படி ஒரு சொகுசு இருக்கும். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டீ போர்டுன்னு சொல்லுவோம்ல, டூரிஸ்டெல்லாம் நமக்கு வந்து இந்த டிசையர் ஓடும். இன்றைக்கி நம்ம காம்பேக்ட் செடானில் அதிகமாக வந்து போட்டியாளர்கள் அதிகமாக கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை விட்டால் டாட்டாவில் வந்து டிகார் இருக்குது, ஹிண்டாவில் வந்து ஆரா இருக்குது, ஹோண்டாவில் வந்து அமேஸ் இருக்குது, அவ்வளோதான் டிசையர். அதுலேயுமே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது இந்த டிசையர் தான். அப்போது இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு தான் ஒரு காரை வாங்கும் பொழுது எந்த மாடல் காரை வாங்கலாம் அப்படிங்கிறத, எந்த செக்மெண்ட் கார்களை வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவெடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த sedan அல்லது காம்பேக்ட் sedan கார்களை தேர்வு செய்யாததற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக சொல்லப்படுவது கிரவுண்ட் கிளியரன்ஸ். பொதுவாகவே இந்த sedan கார்களில் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்பவே குறையாகத்தான் இருக்கும். இந்த கார்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ எம்எம் இருக்கும், குறைவு தான். பல இடங்களில் நீங்கள் கவனிக்காமல் டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே ரன்னிங் போர்டுலலாம் தட்டிரும், ஃப்ரண்ட்லலாம் இடிச்சிரும். அதற்காகவே பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேண்டாம் sedan கார்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்யூவி, காம்பேக்ட் எஸ்யூவி அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க. ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா, சொகுசு பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் sedan கார்களில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு கம்ஃபர்ட் லெவலில் நீங்கள் வேறு எந்த கார்லையுமே ஃபீல் பண்ண முடியாதுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் நீங்கள் sedan கார்களை விட்டுறாதீங்க. ஏன்னா அவ்வளோ சொகுசாக இருக்கும். ஒரு லாங் ட்ராவல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான சரியான தேர்வு என்பது sedan கார்கள் தான். சிலர் கேட்கலாம், வேணாம் நம்ம மேலே ஏற்றிக்க வேண்டியதுதானே சார், நல்லா பெரிய வீலாக போட்டுக்க வேண்டியதுதானே அப்படின்லாம். அப்படிலாம் செய்யக்கூடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு காரோட இன்ஜினியரிங் அப்படிங்கும் பொழுது ஏரோடைனமிக்ஸ் டெக்னாலஜியில் தயாரிக்கப்படும் பொழுது ஒரு கார் போகிற வேகத்தில் அடியில் வந்து வரக்கூடிய ஏர் வந்து அந்த காருடைய போக்கை வந்து தடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து டிசைன் பண்ணப்படும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் காரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டெல்லாம் இருக்காது, நல்லா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து குறைவாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது காரணம் என்ன அப்படின்னா அது போகும்பொழுதே ஒரு அம்பு மாதிரி போகும். அந்த டிரைவிங்கை வந்து ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் இந்த கார்களை வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்வேன். அது எந்த sedan கார்களாக இருந்தாலும் சரி. டிரைவிங்கில் வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு எஸ்யூவியில் வந்து நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன். ஒரு எஸ்யூவியில் போகும்போது நான் உதாரணம் சொல்கிறேன், ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் வந்து வண்டி ஏறி இறங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேர் பின்னாடி உட்காந்துருக்கோம் அப்படின்னா அப்படி ஏறி இறங்கும் பொழுது இப்படி இப்படின்னு பயங்கரமாக ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிடுவோம். இது வரைக்கும் ஃபீல் பண்ணலைன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் ஏன்னா அது அசைஞ்சு அசைஞ்சு ஏறும், ரைட்? அதே சமயத்தில் ஒரு sedan ஏறி இறங்கும்போது எப்படி இறங்கும் தெரியுமா? அப்படியே நைஸாக ஏறி இறங்கும். இங்கு அந்த மாதிரி லேக், லெஃப்ட் ரைட் லேக் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அதிகமாக இருக்காது.
இந்த மாதிரி sedan கார்களில். அதே மாதிரி நீங்கள் கட்டடிச்சு போகிறீங்கன்னு வைங்களேன், ரோட்டில் வந்து போயிட்டுருக்கீங்க, சடனாக வந்து ஒரு இடத்துல கட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே அது பாடி ரோல் ஆகவே ஆகாது. ஆனால் காம்பேக்ட் எஸ்யூவி எஸ்யூவியில் கூட அந்த மாதிரி ஆகும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயம் ஏற்படும். சடனாக ஒரு கட்லாம் நீங்கள் கொடுக்க முடியாது. ஆனால் sedan கார்களில் சடன் கட்டு கொடுத்து நீங்கள் போக முடியும். ஒரு அதான் இல்லை, ஒரு அம்பு போகிற மாதிரி இருக்கும். அந்த டிரைவிங் வந்து அந்த அதை ஓட்டினவங்களுக்கு மட்டுமே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த மாதிரி sedan கார்களை ஓட்டுறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்பீடில் கூட அழகாக ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணி போனால் உள்ளே இருக்கிறவங்க அழகாக தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் மற்ற கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா சடன் கட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எந்திரிச்சிருவாங்க, என்ன பாடி ரோல் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியும். அதனால் இந்த காரணங்கள் இருப்பதால் இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸை மட்டும் வச்சு நீங்கள் இந்த கார்களை அவாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்வேன். அதே சமயத்தில் இதை டிரைவ் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது காம்பாக்ட் sedan sedan கார்களை சரியாக டிரைவிங் பண்ண கற்றுக்குங்க. ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது அப்படின்னா ஒரே டைமில் மேலே ஏறி இறக்கும் பொழுது உங்களுக்கு கீழே தட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீலை மட்டும் முதல்ல ஏற்றுங்க. லைட்டாக ஏறின பிறகு அடுத்த வீலை ஏற்றி பாருங்கள். அதை பேலன்சிங் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டாது. அதே மாதிரி ஒரு மோசமான சாலையில் போகிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பள்ளமாக ரெண்டு பள்ளம் கிடக்குது அப்படின்னா என்ன செய்யணும்னா ஒரு வீலை வந்து ஒரு பள்ளத்தில் இறக்கிட்டு ஒரு வீலை இறக்காத அளவுக்கு போயிட்டு அப்படி போய் பாருங்க, கீழே தட்டாது. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா sedan கார்கள் வந்து சூப்பராக ஒரு அற்புதமான வரம் தான் அப்படின்னு சொல்லுவேன். ரைட், இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து ஒரு கார் வாங்கும் பொழுது கண்டிப்பாக வயதானவர்களுக்கு வந்து ஒரு மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்குது, ஏறி இறங்குறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்த இந்த காரில் பார்க்கணும் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயதானவர்கள் இருக்காங்க அப்படின்னு வைங்க, ஏறி உட்காந்துட்டு இறங்குறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த கார் சூட்டபிளாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இறங்கும் பொழுது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி வயதானவர்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த கார் சரியாக இருக்கும் தெரியுமா? அடி அடிக்கடி அவங்க பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த கார் சரியாக இருக்கும் தெரியுமா? அதுக்கு வேகனார் கரெக்டாக இருக்கும், காம்பேக்ட் எஸ்யூவி சரியாக இருக்கும், பிரிசா மாதிரி வண்டிகள்லாம் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா வந்து அது ஹைட் நல்லா இருக்கும். எப்படின்னு காட்டட்டுமா? இப்போ இறங்குறாங்கன்னு வைங்களேன், அங்கே அப்படி காலை தூக்கி வச்சு இறங்குவாங்க. பொதுவாக அந்த முட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக காலை வச்சுட்டுனா ஈஸியாக இறங்கிடுவாங்க. ஆனால் கால் இப்படி மடங்கிய பிறகு அவங்களுக்கு இது வந்து புஷ் பண்ணி எந்திக்கிறதெல்லாம் பிரச்சனையே இருக்கும். கரெக்டாக புஷ் பண்ணி எந்திக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மூட்டை பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சி எந்திப்பாங்க இல்லையா, எப்போ முடியல அப்படிங்கிற மாதிரி எந்திப்பாங்க. அதே சமயத்தில் வேகனார் மாதிரி வண்டிலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லா சீட் வந்து இவ்வளோ ஹைட்டாக இருக்கும், இந்த இடத்துல உட்காந்துருப்போம். அப்படி உட்கார்றவங்க என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? இப்படியே காலத்துக்கு வச்சுட்டு இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக வேகனார் சீட் வந்து இவ்வளோ உயரமாக இருக்கும், வண்டி உயரமாக இருக்கும். அப்போ அவங்க இந்த இடத்துல இந்த பொசிஷனில் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு இப்படியே காலை கீழே வைப்பாங்க. அதே மாதிரி எஸ்பிரஸோலையும் அப்படி தான் டேரெக்டாக கொண்டு இப்படி காலை வைப்பாங்க. வைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இறங்குறதுல பிரச்சனை இருக்காது. அப்போது பொதுவாக அந்த sedan கார்களில் மூட்டு வலி பிரச்சனை வயதானவர்கள் பிரச்சனை இல்லை, மூட்டு வலி பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி, ஏறி இறங்குவதில் கடினமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இதில் ஒரு சிரமம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபேக்ட். அதே சமயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா லெக் ரூம் ஸ்பேஸ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் சீட் வந்து என்னோடய டிரைவிங் பொசிஷனில் தான் இருக்குது. நான் டிரைவிங் பண்ணுற பொசிஷன் வச்சுருக்கேன். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். ஓகே, அதே மாதிரி ஹெட்ரூம் ஸ்பேஸ் பாருங்கள், ஓரளவு கரெக்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் உயரமாக இருந்தாங்க, ஒரு ஆறடி உயரம் தான் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க உட்காந்து பார்த்து தான் எடுக்கணும். அதே சமயத்தில் லெக் ரூம் ஸ்பேஸ் நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள், நான் இந்த சீட்டை வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட் சீட்டை வந்து ஃபுல்லாக பின்னாடி வரைக்கும் வைக்கிறேன். வச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பின்னாடி நகட்டின பிறகும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஏன் தெரியுதா? இவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக சீட்டை வந்து பின்னாடி வச்ச பிறகும் பாருங்கள், இப்போவுமே நல்லா உட்கார முடியுது. ஓகே பாருங்கள், இப்போவும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அப்போது நல்ல ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிசைரை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி ரியர் சீட்டில் நான் உட்காந்து ட்ராவல் பண்ணும் பொழுது இதோடைய சஸ்பென்ஷன் வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து டெஸ்ட்டை எடுத்து பாருங்கள். இப்போ வந்திருக்கக்கூடிய ஃபோர்த்து ஜென்ரேஷன் டிசைர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார். ஆனால் இந்த டிசைர், இந்த தேர்ட் ஜென்ரேஷன் டிசைர் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் வாங்கின கார் தான். அப்படி இருந்தும் இந்த தேர்ட் ஜென்ரேஷன் டிசைர் வந்து ஏன் அதிக சேல்ஸ் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணமே இதில் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மைலேஜ், சைலண்டான ஒரு என்ஜின், நல்ல comfort level, low maintenance, spares வந்து ஈஸியாக அவைலபிள் இருக்கிறது. இந்த மாதிரி காரணங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து அதிக சேல்ஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணம். அதை தவிர்த்து இன்றைக்கு பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடும்பங்களில் ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க. என்ன அப்படிங்கும் பொழுது, என்னதான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அதை பற்றிலாம் பேசினாலும் அவங்க சில விஷயங்களை பார்க்குறாங்க. எங்களுக்கு வந்து மைலேஜ் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு பைக்கில் போயிட்டுருக்கோம், ஒரு ஃபேமிலியாக வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நாங்கள் ரெண்டு பேர் நாலு பேர் வந்து பைக்கில் போகிறோம். மழையிலையும் வெயிலையும் போகும் பொழுது எங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு விபத்து நடந்தால் கூட என்ன பாதுகாப்பு இருக்குது? அதற்கு பதிலாக நான் ஒரு காரை வாங்கி ஏசியில் உட்காந்து எனக்கு தேவையான ஸ்பீடில் பாதுகாப்பாக போகும் பொழுது எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சது உண்டு. அதனால தான் இன்றைக்கு நிறைய மாருதி கார்கள் வந்து அதிகமாக விற்பனையானதற்கு முக்கிய காரணம். இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங், ஒரு சேஃப்டி ரேட்டிங் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நிறைய ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபோர்த்து ஜென்ரேஷனில் அப்படியே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்காக வந்து பண்ணிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு ஹிந்தி சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒரு பொண்ணு பேசுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைரை, இந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் டிசைரை பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இப்படி தட்டி பார்க்குறாங்க.
இப்படி கொட்டி பார்க்குறாங்க, இப்படி அமுக்கி பார்க்குறாங்க, இப்படி மேலே தட்டி பார்க்குறாங்க. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப்படி அமுக்கி பார்த்துட்டு தட்டி பார்த்துட்டு, ஆமாம் இது வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ காமெடியாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது, அதாவது ஒரு வண்டியை வந்து தட்டி பார்த்துட்டு அது வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? எவ்வளோ முட்டாள்தனமான செயல் தெரியுமா? இது என்ன தேங்காவா தட்டி பார்த்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு? ஸோ எப்போவுமே நிறைய பேர்கிட்ட ஒரு ஐடியாலஜி இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு காரோடைய ஏதாவது ஒரு பகுதி வந்து இப்படி அமுங்கிட்டா அது வந்து சேஃப்டி இல்லாத கார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையே கிடையாது. இப்போ இந்த பகுதியில் வந்து ரொம்ப அமுக்கணும் அப்படின்னா உள்ளே போகுது அப்படிங்கிறதுக்காக இது சேஃப்டியே இல்லாத கார்லாம் சொல்ல முடியாது. சேஃப்டி அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? ஒரு கார் வந்து வெயிட்டாக இருந்துட்டதுனாலையோ, நல்ல ஹெவியாக இருக்குது, எந்த இடம் அமுங்கலை அப்படிங்கிறதுனாலையெல்லாம் சொல்ல முடியாது. அந்த காருக்குள்ளே கொடுக்கப்படுகிற பாதுகாப்பு அம்சங்கள் என்னென்ன, ஏர்பேக்ஸ் வந்து எல்லாருக்கும் எப்படி கொடுக்கப்பட்டுள்ளது, உள்ளே இருக்க கேபின் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த அளவுக்கு பில்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் அதை சார்ந்த விஷயங்கள். அதை தவிர்த்து அதே மாதிரி எந்த எவ்வளோ வேகத்தில் போய் இம்பேக்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி கார்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ரியரில் ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் பொழுது சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சுருங்கணும், அந்த இடத்துல வந்து அடியை உள்ளே வாங்கணும். ஒரு பேப்பரை வந்து அமுக்கும் பொழுது அப்படி கசங்கி உள்ளே மடங்கும் தெரியுமா, அந்த மாதிரி மடங்குற போர்ஷன்லாம் சில இடங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அது எதுக்காக அப்படின்னா, அந்த இம்பேக்ட் வந்து அடிக்கிற இம்பேக்ட் வந்து உள்ளே போய் பாதிச்சிடக்கூடாது, இந்த பகுதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டா அதோட இம்பேக்ட் ரொம்ப ஹெவியாக உள்ளே போகும் அப்படிங்கிறதுனால பின்பக்கம் முன்பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக உள்ளே வந்து அமுங்குற மாதிரி சில பார்ட்லாம் இருக்கும். அந்த பார்ட்லாம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நைஸாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இது சேஃப்டி இல்லாத கார் அப்படின்லாம் சொல்கிறதுல வந்து நியாயமே கிடையாது. அப்படி ஒரு வெயிட்டான ஒரு ஒரு வெஹிக்கிள் தான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பானது அப்படின்னா அப்போ ட்ரெயின் தானே நமக்கு பெரிய பாதுகாப்பு. எவ்வளோ வெயிட் இருக்கும், அதில் ட்ரெயின் ஆக்சிடென்ட் தான் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. அப்போது உள்ளே கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள் தான் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுமே தவிர இப்படி கொட்டி பார்த்து தட்டி பார்த்துலாம் வந்து காரை சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு முட்டாள்தனமான செயல் தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அதை பற்றின நாலேஜ் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம அர்த்தமாக எடுத்துக்கிடணும். ரைட், இந்த காருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக அமைஞ்ச இந்த என்ஜினை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ வந்திருக்கிற இந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் டிசைரில் பார்த்தீங்கன்னா அது த்ரீ சிலிண்டர் இன்ஜினாக மாற்றிட்டாங்க. இப்போ இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிமாண்ட் இருக்குது. என்ன காரணம்னா, இது வந்து ஒரு thousand one hundred ninety seven C C கொண்ட ஒரு four cylinder naturally aspirated engine. ஒரு சூப்பரான என்ஜின்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த என்ஜினை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். கம்பெனி ரெக்கமெண்டட் வந்து twenty three point something. Okay, சில நேரங்களில் கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணதை விட அதிகமாக கிடைக்கிறது உண்டு. நீங்கள் ஆவரேஜ் எயிட்டீன்லாம் போனீங்க அப்படின்னா இருபத்தி நாலுலாம் கிடைக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இதில் ஆட்டோமேட்டிக் ஏஜிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலுக்கு மேலே ரெக்கமெண்ட் செய்யப்பட்டிருக்கு. அப்படி கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்குது. பொதுவாகவே மாருதி சொல்லக்கூடிய அந்த மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நெருக்கி கிடைச்சிரும்.
அப்போது இப்படி ஒரு வண்டியில் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிறதே ஒரு நல்ல விஷயம். அப்படிங்கிறனாலையும் என்ஜின் வந்து நீங்கள் ஓடுறது உள்ளே ஃபீல் பண்ணவே முடியாது. பல நேரங்களில் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி நம்ம நிப்பாட்டி வச்சுருப்போம். என்ஜின் வந்து ஏசி ஆஃப் பண்ணியிருந்தால் என்ஜின் ஓடுறதே கண்டுபிடிக்க முடியாது. திரும்பியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது பல பேருக்கு நடந்திருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் உண்மையிலேயே மைலேஜ் வந்து கிடைக்குதா அப்படிங்கிறத லைட்டாக காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நானூறு கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணி வந்திருக்கேன். நான் எப்போவுமே ஒரு ஆவரேஜ் எயிட்டி நைன்ட்டி அந்த ஆவரேஜில் தான் வந்து போவேன். இப்போ வந்து பாருங்கள், இதில் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இருபத்தி ஒன்று புள்ளி நாலு அப்படி ஆ twenty one point four kilometre average வந்து இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர் வந்து நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு கிடைச்ச ஆவரேஜ் தான் வந்து இது. ஸோ அப்போ நான் வந்து நம்ம சொல்லக்கூடிய மாருதி சொல்லக்கூடிய மைலேஜ் வந்து ஓரளவுக்கு நெருக்கி எடுத்துட முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன்ட்டி ஸ்பீடு போய் நம்ம ஹண்ட்ரடுக்குள்ளே மெயின்டைன் பண்ணாலே ஓரளவுக்கு நல்ல மைலேஜ். நீங்கள் இருபத்தொன்று விட்டுருங்க, பத்தொம்பது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைச்சாலே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுதான் இந்த கார்களுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ஜென்ரேஷன் டிசைருக்கு ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஒரே ரீசன் தான், அதோடைய என்ஜின். ஏன்னா இப்போ வந்து அந்த ஃபோர்த்து ஜென்ரேஷனுடைய டிசைரில் என்ஜினை வந்து த்ரீ சிலிண்டர் இன்ஜினாக மாற்றிட்டதுனால நிறைய பேர் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பலேனோ போய் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வண்டிக்கான மவுஸ் வந்து கொஞ்சம் கூடிருச்சு அப்படிங்கிறனால யூஸ்டு கார் மார்க்கெட்டில் இதோட விலையை வந்து கண்டிப்பாக ஏற்றிடுவாங்க. யூஸ்டு காரில் எப்போவுமே அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா, விலையை ஏற்றிட முடியாதா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கார்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கிறது உறுதியான ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் டிசைர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கோட த்ரீ சிலிண்டர் இன்ஜினாக இருந்தாலும் அது எப்படி இருக்கும் டிரைவ் பண்ண அப்படின்னு கேட்டால் இந்த அளவுக்கு இருக்காது. பிக்கப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சடனாக பிக்கப் பண்ணிலாம் போகாது. அது த்ரீ சிலிண்டர் இன்ஜினாக இருந்தாலும் உங்களுக்கு சிசி ஒன்னாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பவர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியுது. ஆனாலும் அந்த டிசைர் நல்லா தான் சேல்ஸ் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா அந்த மாருதி சுசுகி அப்படிங்கிற பிராண்ட் நேமும் ப்ளஸ் அவங்களோட ஸ்பேர்ஸ் எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களும், ப்ளஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்டோட விலை வந்து கிட்டத்தட்ட ஸ்விஃப்டோட விலையும் டிசைரோட விலையும் கிட்டத்தட்ட ரொம்ப வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறனாலையும் ஸ்விஃப்ட் வாங்குறவங்க அந்த டிசைர் போயிடுவாங்க, ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் விரும்புகிறவங்களும் அதுக்கு போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ வந்திருக்கக்கூடிய டிசைரும் நல்லா தான் இருக்குது. அதையுமே நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கு வந்து ஒரு காம்பேக்ட் sedan அல்லது ஒரு ஹேட்ச்பேக் வாங்குறவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாக பார்த்தோம். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.